அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம நினைக்கக்கூடியதை நம்மிடம் இழுத்து வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு திக்ரு தான், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். ஆனால் நம்ம இதை ரொம்ப நம்பிக்கையோட காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் நம்ம ஓதணும் அப்படின்னா இடைப்பட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய நமது தேவைகள் அனைத்திற்கும் இந்த திக்ரு போதுமானது. நம்ம இதை காலையில் சொன்னோம் அப்படின்னா ஆயிரம் வானவர்கள் நமக்கு ரிசுக்கை கொண்டு வராங்க, நமக்காக துவா செய்கிறாங்க. அதே போல் மாலையில் சொன்னோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் வானவர்கள் நம்மிடம் கொண்டு வர்றாங்க அல்லாஹ்விடமிருந்து. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? இன்றைக்கு நம்மள பலரும் என்ன சொல்வோம், நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஆனால் பாவமே செய்யாத வானவர்களுடைய துவா நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஒன்று இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க, நமது ரிசுக்கை நமக்கு கொண்டு வர்றாங்க. எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கும் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட இதை காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் ஓதுங்க. நம்ம நினைக்கக்கூடிய அனைத்தையும் நம்மிடம் இழுத்து வரும். இப்போவே ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், பத்து நிமிஷத்தில் பாருங்க, சந்தோஷத்தில் நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பீங்க. அந்த அளவு நீங்கள் மனசில் நினச்சதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு துவா. இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது திக்ரு யா வஹாபு யா வஹாபு யா வஹாபு அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நம்ம மூன்று முறை சொல்லணும். இரண்டாவது அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், இது திருக்குரானுடைய வசனம். இதுதான் துஆ கபூலாகக்கூடிய ரகசிய திக்ரு அப்படின்னு நிறைய ஹதீதுகளில் காணப்படுது. இதில் ஹையூ கையூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. அதனால தான் இந்த ஆயத்திற்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஆயத்துல் குர்ஷியில் கூட இது இருக்கும். அதனால தான் ஆயத்துல் குர்ஷிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். யா வஹாபு, பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா நம்ம கேட்குறத விட அல்லாஹ் நமக்கு பல மடங்கு அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அவன் பெரும் கொடையாளனாக இருக்கிறான். அல்லாவே நீ கொடுக்கக்கூடியவன்னு சொன்னாலே அல்லாஹ் தருவான். அல்லாவே நீ பெரும் கொடையாளன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா பேரன்போடு நீங்கள் கேட்குறத விட நீங்கள் ஒன்றை கேட்டீங்க அப்படின்னா அவன் உங்களுக்கு ஓர் ஆயிரத்தை கொடுப்பான். அந்த அளவு அல்லாஹ் கொடுப்பதில் மகத்தானவனாக இருக்கிறான். எனவே இந்த அல்லாஹினுடைய பெயரையும் இந்த திருக்குரானுடைய வசனத்தையும் சேர்த்து நீங்கள் காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறை ஓதுனா போதுமானது. இடைப்பட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய தேவைகளுக்கு இதுவே போதுமானது. இன்னும் இந்த திக்கரை நம்ம ஒரு தேவைக்காக ஓதணும் அப்படின்னா நமக்கு பல தேவைகள் கபூல் ஆகுது. அதில் மிக முக்கியமானது நமக்கு ரிசுக்கை வானவர்கள் கொண்டு வருவாங்களாம். அதனால் உங்களுக்கு பணத்திற்கு எந்த பஞ்சமும் இருக்காது. பணப்பிரச்சனை இனிமே உங்களோட வாழ்க்கையில் இருக்காது. கடன் அதிகமாக இருக்கிறவங்க சும்மா விளையாட்டாக இதை காலையிலும் மாலையிலும் சொல்லிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எந்த அளவு அல்லாஹ் தாலா அரியாபுரத்துலேருந்து ரிசுக்கை கொண்டு வர்றான் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்க்கணும். அந்த அளவு அதிசயம் நடக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்னும் இந்த திக்கரை பீரியட்ஸ் டயத்தில் நீங்கள் ஓத வேண்டாம். ஏன்னா இது வந்து திருக்குரானுடைய வசனம். திருக்குரானில் இரண்டு இடங்களில் இந்த வசனம் வருது. அதனால் இது நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கும்போது நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. எனவே இந்த மகத்தான அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இஸ்முல் ஆலம் கொண்ட இந்த சிறப்பான அல்லாஹினுடைய பெயரை கொண்ட இந்த இரண்டு திக்கரையும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.